திருச்சி மாவட்டத்துல மண்ணோட வாசனை நிறைந்த ஒரு பசுமையான கிராமம். அந்த கிராமத்துல தான் இந்த கதையில முக்கியமான இரண்டு மனிதர்கள். ஒருவன் ஒரு உழைப்பாளி அப்பா மாரிமுத்து, மற்றொருவன் நல்ல மனசு கொண்ட இளம் பையன் வேலு. இருவரும் ஒரு சின்ன குடிசையில தங்கி வறுமை நடுவுலையும் நல்ல மனசோடையும் வாழ்க்கைய அப்படி சுமந்து கொண்டிருந்தாங்க. மாரிமுத்து எந்த வேலை வந்தாலும் செய்துட்டு போவார். நிலம் தோன்றதும் சரி, பசுக்கட்டை சுத்தம் மாதிரி வேலைகளும் சரி, வெயிலோ மழையோ அவர் நின்றது கிடையாது. ஆனா சம்பளம் ஒரு நாளுக்கே போதாது. வீட்டில மூன்று நேரம் உணவு கூட ஸ்ட்ரகிள். வேலு அவன் ரொம்ப நல்ல படிக்கும் பையன். ஆனா நோட்புக் டோன், டிஃபின் இல்லாம பள்ளிக்கு போன நாட்கள் நிறைய. ஆனா படிக்கிற ஆசை மட்டும் குறையல.
ஒரு நாள் மாரிமுத்து குளம் ஓரம் வேலை செய்யும்போது நனைந்த களிமண் மேல் காலு ஜாரி தூக்கி விழுந்தாரு. உடனே கிராமத்தார் ஓடி வந்து அவரை தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு கொண்டு சென்றாங்க. டாக்டர் ஸ்லோவா சொல்றாரு, லெக் ஃப்ராக்சர், குறைந்தது 2 மாதம் வேலைக்கு போகக்கூடாது. அந்த ஒரு வார்த்தையாலே அந்த குடும்பத்தின் வாழ்க்கை நின்று போச்சு. வேலு அப்பாவை பார்த்தாலே மனசு நொறுங்குது. வீட்டில் வருமானம் கிடையாது, வாடகை, உணவு எதுவுமே மேனேஜ் ஆகல. அப்பவே அவன் ஒரு முடிவு எடுத்தான். அவன் ஸ்கூல் அட்டெண்டன்ஸ் குறைஞ்சாலும் வீட்டுக்காக ஜாப் செய்யணும்னு நினைத்தான். காலை பள்ளிக்கு போகும் நேரம்னா அவன் சந்தைக்கு ஓடி காய்கறிகள் வாங்குறான். மாலை நேரத்துல வீடு வீடாக வெஜிடபிள்ஸ் விற்கிறான். அவனோட சின்ன கைகளில் காயமா ஆனாலும் சிரிப்பு குறையல.
கிராமத்துல எல்லோரும் கவனிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த பையன் தந்தைய காப்பாத்துறதுக்காக இவ்வளவு கஷ்டப்படுறான். மனசு கலங்கி சென்ற கிராம தலைவர் வேலுவ ஒரு நாள் கூப்பிட்டார். பையா, நீ படிக்கணும், நீ பெரியவனாகணும், உனக்காக நாங்கள்லாம் ஒன்றாயிட்டோம்னு ஒரு உதவித்தொகை என்வலப் கொடுத்தார். வேலு அந்த என்வலப்ப கையில பிடிச்சப்பவே கண்ணு கலங்கி நின்னா. அந்த நாள் அவனுடைய வாழ்க்கையில டேர்னிங் பாயிண்ட்.
அந்த உதவித்தொகையால வேலு மீண்டும் பள்ளிக்கு ஃபுல்லா போக ஆரம்பிச்சான். படிக்கிற நேரமெல்லாம் அவன் மனசில் ஒரே ஒரு குரல், நான் அப்பாவ நிம்மதியா வைக்கணும். 2 வருடம் கழித்து வேலு +2 எக்ஸாம்ல டிஸ்ட்ரிக்ட் டாப் 5ல ரேங்க் வாங்குறான். அவருக்கு கவர்மெண்ட் ஸ்காலர்ஷிப்ல அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டிக்கு சீட் கிடைக்குது. மாரிமுத்து அழுது விட்டார். வேலு, நீதான் என் பெருமை.
ஆண்டுகள் கழித்து வேலு ஒரு அக்ரிகல்ச்சரல் கன்சல்டன்ட்.
கிராமத்து விவசாயிகளுக்கு உலகம் பயன்படுத்தும் புதிய தொழில்நுட்பங்களை கற்றுத்தர ஆரம்பிக்கிறார். கிராமத்து மக்கள் எல்லாம் சொல்றாங்க, வேலு ஐயா வந்ததுமே நம்ம ஊரு மாறிடுச்சு. மாரிமுத்தும் மகனோட பக்கத்துல அமைதியா நல்ல உடல் நலத்துல வாழ்கிறார். வேலு தினமும் அப்பாவ பார்த்து அம்மாவ நினைக்கிறான். நீ இருந்திருந்தா இந்த வெற்றிய உன்னோட ஷேர் பண்ணியிருப்ப. கதை முடியும்போது ஒரு செய்தி நம் மனசுல நிற்கும். வறுமை ஒரு சோதனை, ஆனா நம்பிக்கை இருந்தா வெற்றி நிச்சயமா நம்ம பக்கந்தா வரும்.